பக்குவப்படுத்த வேண்டியதான். அது பாட்டுக்கு என்ன செய்வான் அல்லாஹ், அதாவது நம்ம ஸ்கிரீனை வெள்ளை ஸ்கிரீன் கட்டிட வேண்டியதான், அல்லாஹ் ப்ரொஜெக்டர்ல படத்தை போட்டு விட்டுருவான் அப்படிங்கிறார் அவர். நம்ம ஸ்கிரீன் வெள்ளையா கட்டி விட்டுற வேண்டியதான், ப்ரொஜெக்ட் போட்டு அவன் என்ன செய்வான், அல்லாஹ் அங்க அந்த படத்தை பாஸ் பண்ணி விட்டுருவான். திரை வெள்ளையா இருந்ததுன்னு தெரியும், கருப்பு திரையா இருந்தா படம் தெரியாது. அதனால நீங்க திரையை வெள்ளையாக்கி கட்டி வச்சிருங்க பேசாம, அங்க அங்க அல்லாஹ் போடுற படம் அங்க உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாரு கசாலி. இது ஒரு டைப், அவன் அவனுக்கு அல்லாஹ் சொல்லி தர்றான். இது ஒரு சரி, இது ஒரு சேகுமார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பிராடு கூட்டம் இருக்கிறது. இன்னொரு கூட்டம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, நீங்க எல்லாம் உள்ளத்தெல்லாம் பக்குவம்லாம் படுத்த முடியாது, எங்கள்கிட்ட வரணும், நாங்க உங்களை பல வகையில சோதிச்சு பார்ப்போம், பல வகையா டெஸ்ட் பண்ணுவோம், நீங்க தகுதியான ஆளுன்னு தெரியும் பொழுது எங்களுக்கு அலி மூலமா வந்துச்சே அந்த ஞானத்தை உங்களுக்கு நாங்க சொல்லி தந்துருவோம், அந்த ஞானம் தான் மெஞ்ஞானம், மாரிஃபா, அதுக்கு பேரு இர்ஃபான், மாரிஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்கிறது. இது சரியா மார்க்கத்துல அப்படின்னு கேட்டா, இந்த புருடா வந்து நேத்து வந்த புருடா இல்ல, இந்த கப்சா இருக்குத அலி ரலியல்லாஹுடைய வாழ்நாள்ல விட்டுட்டாங்க. இது எப்ப ஏற்பட்ட புருடாங்கிறீங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த மார்க்கத்துல அலிக்கு மாத்திரம் தனியாக ஒரு மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்தார்கள் என்ற ஒரு வாதம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜனாதிபதியா இருந்தாங்களே அப்பவே பரப்பப்பட்டு விட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு அலியுடைய ஆட்சியில சமுதாயம் ரெண்டா பிரிஞ்சது, உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு குரூப் என்ன பண்ணாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு முழு சப்போர்ட்டாக இறங்கிட்டாங்க. ஒரு குரூப் அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு முழு எதிரியா இறங்கிட்டாங்க முஸ்லிம் உம்மத்திலேயே. அந்த முழு எதிரியா இறங்கின குரூப்பை வந்து நம்ம ஹாரிஜியாக்கள் சொல்லுவோம், புரட்சியாளர்கள் சொல்றோம். முழு ஆதரவா இறங்கின குரூப் தான் ஷியா, ஷியத்து அலி, அலி பார்ட்டி. ஷியானா பார்ட்டின்னு அர்த்தம், ஷியத்து அலி தான் ஆரம்பத்தில் இந்த சொல்லுடைய முழு முழு அர்த்தம். வெறும் ஷியாங்கிறதல்ல, ஷியா அலி, ஷியானா பார்ட்டின்னு அர்த்தம். ஷியா ஷியாவுக்கு அர்த்தம் என்ன, அலி பார்ட்டின்னு அர்த்தம். அப்ப அலி பார்ட்டிங்கிற ஆளுங்கட்சி ஒண்ணு எதிர்கட்சி ஒண்ணா ரெண்டா பிரிஞ்சாங்க. இப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு எதிராக கண்ணா பின்னாடி இட்டு கட்டி திட்ட ஆரம்பிச்சாங்க ஹாரிஜியாக்கள்ங்கிற கூட்டம். இந்த ஷியாங்கிற கூட்டம் என்ன பண்ணிவிட்டாங்கன்னு கேட்டா, அப்துல்லா பின் சபாங்கிற ஒருத்தன் இந்த மாதிரியான ஒரு கருத்தை அந்த சமுதாயத்தில் விதைக்கிறான். எப்படி விதைக்கிறான்? அலி லேசப்பட்ட ஆள் கிடையாது, அவர் எவ்வளவு சிறந்தவர் என்று கேட்டால் அவரிடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பான ஞானத்தை கொடுத்திருக்கிறார்கள், அவர் என்ன செஞ்சாலும் ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உண்டாக்கி அலி இருக்கும் பொழுதே பரப்பி விட்டாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலகத்துல வாழும் பொழுது ஊர் பூரா பரப்பி விட்டாங்க. அலிக்கு மட்டும் ஸ்பெஷல் ஞானம் இருக்காமல, அவர் பெரிய உயர்ந்த வராமல, மற்ற எல்லாத்தையும் தாண்ட வராமல, அபூபக்கருக்கு சொல்லிக் கொடுக்காத ஞானத்தை, உமருக்கு சொல்லிக் கொடுக்காத ஞானத்தை, உஸ்மானுக்கு சொல்லிக் கொடுக்காத ஞானத்தை மர்மம் அலிக்கு மாத்திரம் ரசூலுல்லாஹ் பிரத்யேகமா சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்கல்ல அப்படின்னு பரவி போச்சு. பரவுன உடனே சஹாபா கிட்ட குழப்பம், நேரம் அலிட்டே போயிட்டாங்க, அலி ரலியல்லாஹு போயிட்டாங்க. போய் என்ன இருக்கிறாங்க, இப்படிலாம் பரப்பி விடுறாங்களே, உண்மையில அப்படி ஏதாவது ஸ்பெஷல் உங்களுக்கு தந்திருக்காங்களா ரசூல்லா, உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா ஏதாவது தனியா சொல்லி தந்தாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. புகார்ல வருகிறது, அபு ஜுஹைஃபா அறிவிக்கிறாங்க, குல்துலி அலி இப்னு அபி தாலிப், அலி இப்னு அபி தாலிப் அவர்களுக்கு நான் கேட்டேன். என்ன கேட்டேன்னு கேட்டா, ஹல் இந்தக்கும் கிதாபுன், உங்கள்கிட்ட ஏதாவது புது வேதம் தனியா வேதம் இருக்கும் உங்களுக்கு? வேதம் எங்கள்கிட்ட Quran வேதம்னு இருக்கிறது, உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் வேதம் எதுவும் தனியா இருக்குதோ அப்படின்னு நான் கேட்டேன். இன்னொரு இது வந்து புகாரியில நூத்தி பதினொன்னாவது அறிவிப்புல இருக்கிறது. இன்னொரு அறிவிப்புல மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழுல எப்படி வருதுன்னு கேட்டா, ஹல் இந்தக்கும் செய்யும் மினல் வஹி, வஹியில உங்களுக்கு மட்டும் பிரத்யேகமா எதுவும் இருக்குதோ? ரசூலுல்லாஹ் சொன்ன ரசூலுல்லாஹ்வுக்கு வந்த வஹியில எல்லாருக்கும் சொல்லிவிட்டு உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்களோ அப்படின்னு நான் கேட்டேன். அதே மாதிரி இது மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழுல, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல இன்னும் வேற விதமா அந்த வார்த்தை வருது. எப்படி வருதுன்னா, ஹல் இந்தக்கும் செய்வுன் மிம்மா லைஸ ஃபில் Quran, Quran ல இல்லாத ஒரு ஞானம் உங்களுக்கு ஸ்பெஷலா இருக்குதோ என்று அலிட்ட கேட்டேன். இன்னொரு அறிவிப்புல வருகிறது, மாலை இந்த நாஸ், மற்ற மக்களுக்கு பொதுப்படையா சொன்னாங்களே அது இல்லாம உங்களுக்கு மட்டும் தனியா பிரத்யேகமா ரகசியமா ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி இது உங்கள்கிட்ட தனியா வச்சிருக்கீங்களோ? இப்படி அபூ ஜுஹைஃபா அவர்கள் வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்கிறாங்க. பல விதமான வார்த்தைகள் வருது அதுல. கேட்டவன் அவர் என்ன சொல்றாரு? காலலா, இல்லை அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, ரகசியமா எனக்கு ரசூலுல்லாஹ் ஒண்ணும் சொல்லியே தரலையே, உங்களுக்கு எல்லாம் என்ன சொன்னாங்க அதானே சொன்னாங்க. இல்லா கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதத்தை தவிர வேற ஒண்ணும் ஸ்பெஷலா ஒண்ணுமே கிடையாது. உங்கள்ட்ட இருக்கிற அல்லாஹ்வுடைய வேதம் வச்சுக்கிறீங்களே Quran, அதான் என்கிட்ட இருக்கிறது. அதை தாண்டி புது வேதமோ புதுசா ஒரு சட்டமோ கிடையாது. அவ ஃபஹமுன் உத்தியஹு ரஜுலுன் முஸ்லிமுன், அல்லது ஒரு முஸ்லிமான ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வா கொடுத்திருப்பான ஒரு விளக்கம், அந்த விளக்கம் எனக்கு இருக்கிறது. Quran இருக்கு, அதை பத்தி சிந்திச்சு விளங்கக்கூடிய அறிவு அல்லாஹ் எனக்கு தந்திருக்கலாம். நான் சிலது விளங்கிக்கிறேன், நீங்கள் விளங்கிக்கிறீங்க. நீங்க நான்லாம் விளங்கக்கூடிய ஒரு அறிவு இருக்கிற அந்த அறிவு எனக்கு இருக்கிறது, Quran இருக்கிறது, வேற ஒண்ணும் எனக்கு தனிப்பட்ட முறையில ஒண்ணும் இல்ல. இருந்தாலும் இந்த இருக்கு, இந்த ஏழு ஒண்ணு வச்சிருக்கிறேன், இது என்கிட்ட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்கிட்ட சொன்னதை நான் குறிச்சு வச்சிருக்கிறேன், அதை இப்ப நான் சொல்லி போடுறேன். ஒரு செய்தியை சொன்னாங்க தான், உங்களுக்கு எல்லாம் சொல்லாம நான் தனியா இருக்கும்போது சொன்ன ஒரு செய்தி ஒண்ணு இருக்கிறது, அது உங்களுக்கு சொன்னாங்களா சொல்லலையான்னு எனக்கு தெரியல. நீங்க இப்படி பரப்பி விட்ட காரணத்தினால அந்த மேட்ரு என்னங்கிறத நான் சொல்லி போடுறேன்னு சொல்லிட்டு வாள் உரைக்குள்ள ஒரு சுருளை போட்டு உள்ள வச்சிருக்கிறாரு. அதை எடுக்க விட்டு அந்த வாள் உரையில இருந்து அந்த பேப்பரை உருவி, பேப்பரா தோலை ஏதோ இருக்கும் மேல இருக்கு, அதை உருவி என்ன செய்யறாரு, இந்த இருக்கு, இதான் ரசூலுல்லாஹ் எனக்கு தனியா சொன்னதுப்பா, அதையும் இப்ப நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். பொதுவாகிட்டேன். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஏதோ தனியா சொன்னாங்கன்னு நினைக்கிறியோ, எனக்குன்னு நான் அவர்களோடு இருக்கும் பொழுது நீங்க எல்லாம் இல்லாம தனியா ஒரு தடவை இருக்கும் பொழுது எனக்கு ஒரு செய்தி சொன்னாங்க, அந்த செய்தி நான் இப்ப அவங்களோட அம்பலப்படுத்தி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப என்ன அம்பலப்படுத்துறாங்கன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் வந்து அதுல சொல்றாங்க, ஒரு மனிதன் ஒரு மனிதனை கொலை பண்ணிடுறான் அல்லது காயப்படுத்திடுறான், பல்ல உடைச்சு போடுறான், இதுக்கு மார்க்கத்தில் நஷ்ட ஈடு கொடுக்கணும். பல்லுக்கு இவ்வளவு, கண்ணுக்கு இவ்வளவு. ஒரு கண்ணை நோண்டிட்டான்னா கண்ணு கண்ணை நோண்டணும். இப்ப என் கண்ணை ஒருத்தன் நோண்டிட்டான்னு வைங்களேன், கண்ணை தோண்டி எடுத்துட்டான் ஒருத்தன். அப்ப இஸ்லாமிய அரசாங்கம் என்ன பண்ணணும்னு கேட்டா, என்னுடைய வலது கண்ணை எடுத்து அவனுக்கு வலது கண்ணை எடுக்கணும். கண்ணுக்கு கண்ணு நம்மளே எடுத்துடக்கூடாது, கவர்மெண்ட் எடுக்கணும். அதே நேரத்தில் கண்ணு பறி கொடுத்த நான் என்ன நினைக்கிறேன்னு கேட்டா, அவன் கண்ணை எடுத்து என்ன ஆக போகுது, எனக்கு ஏதாவது ரூபா வாங்கிட்டாங்க அப்படின்னு கேட்டா நஷ்ட ஈடு கொடுக்கணும். சம்பந்தப்பட்ட ஒத்துக்கிட்டாதான். விரலுக்கு விரல், என் விரலை வெட்டிட்டானா விரலை தான் வெட்டணும். ஆனால் நான் என்ன செய்யலாம்னு கேட்டா, இல்லைங்க விரலை வெட்ட வேணாம் அவனை, என் விரலை வெட்டினதுக்காக அவன் விரலை வெட்ட வேணாம், எனக்கு அதுக்குன்னு உள்ள நஷ்ட ஈடு எனக்கு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு மார்க்கத்தில் நஷ்ட ஈடு இருக்குது. விரலுக்கு இவ்வளவு, பல்லுக்கு இவ்வளவு, கண்ணுக்கு இவ்வளவு, மூக்குக்கு இவ்வளவு, இதெல்லாம் சம்பந்த பாதிக்கப்பட்ட ஒத்துக்கிட்டாதான். பாதிக்கப்பட்டவன் ஒத்துக்கிட்டு என்ன கண்ணு கண்ணு தாண்டா, கண்ணு கண்ணு தான், பல்லுக்கு பல்லு தானே, பல்லுக்கு பல்லு தான். ஜனாதிபதியெல்லாம் மன்னிக்க முடியாது Islam த்துல, பாதிக்கப்பட்டவன் தான் மன்னிக்கலாம். கருணை மனு எல்லாமே யாருக்கு உரியது? எவன் பாதிக்கப்பட்டிருக்கான் அவன் தான் மன்னிக்க முடியுமே தவிர சம்பந்தம் இல்லாத ஜனாதிபதியை மற்ற பிரதமரெல்லாம் மன்னிக்க முடியாது. அப்ப நம்ம அப்படி மன்னிச்சோம்னா நஷ்ட ஈடு இருக்குது. அதை ஒரு நாள் அழித்த சொல்லியிருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பார்ப்பா, கண்ணுக்கு தான் நஷ்ட ஈடு, பல்லுக்கு தான் நஷ்ட ஈடு, விரலுக்கு தான் நஷ்ட ஈடு, மூக்குக்கு தான் நஷ்ட ஈடுன்னு சொல்லிட்டு அந்த அருக்குன்னு வாசிக்கிறார் மக்கள் மத்தியில. இதுல என்ன ரகசியம் ஞானம் இருக்கு? இதுதான் ஒரு தடவை தனியா இருக்கும்போது சொன்னாங்கப்பா, அதை இப்ப நான் உங்கள்ட்ட சொல்லிவிட்டேன். இப்ப பொதுவா சொல்லிவிட்டேன், எனக்கு சொல்லி தந்தேன்னு நினைச்சிட்டேன், உங்கள்கிட்ட எல்லாருக்கும் பொதுவாக்கி விட்டேன். அப்ப ரகசியம் ஞானம் இல்லைன்னு ஆயிடுச்சா? இதுதான் ஒண்ணு இருக்கிறது. ரெண்டாவது என்ன இருக்குன்னு கேட்டா, கைதிகளை விடுதலை செய்வது சம்பந்தமான சட்டங்கள். கைதி ஒருத்தர் சிறை பிடிக்கிறோம், போர்ல சிறை பிடிக்கிறோம், அது மாதிரி நம்மகிட்ட கைதிகளை வந்து மாட்டிடுறாங்க. அவங்களை என்னென்ன ரீசனுக்காக வேண்டி எப்படி எல்லாம் எந்த கிரவுண்ட்ல அதை வந்து விடுதலை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான அது குறித்த சட்டங்கள், இந்த கைதிகள் பரிவர்த்தனை எல்லாம் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான சட்டங்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி தந்தாங்க. அது என்னிடத்துல இருக்கிறது. அதே மாதிரி ஒரு முஸ்லீமும் காபிருக்கும் மத்தியில சண்டை வந்து கொண்டு விட்டாங்க. யார் இவனை கொண்டு அவனை கொள்ளலாமா, அவனை கொண்டு இவனை கொள்ளலாமா, யாருக்காக யாரை கொள்றது, இந்த மாதிரியான சட்டத்திட்டங்கள் இருக்கு பாருங்க. இது குறித்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த மூணு தான். இந்த மூணு விஷயத்தை தவிர நான் தனியா இருக்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு விஷயமும் கிடையாது. அதெல்லாம் உங்களுக்கு சொன்னதுதான், எனக்கு சொன்னதுதான். அந்த மூணை இப்ப நான் பொதுவாக்கிட்டேங்கிறாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு. இது நீங்க எங்க பார்க்கலாம்? புகாரில் நூத்தி பதினொன்னுல பார்க்கலாம், மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பார்க்கலாம், ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல பார்க்கலாம், ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல பார்க்கலாம் அப்படின்னு இருக்கிறது. இன்னொரு அறிவிப்புல என்ன இருக்குன்னு கேட்டா, இன்னும் ரெண்டு விஷயத்தை சேர்த்து சொல்றாங்க. இன்னும் இன்னும் சில விஷயங்களை அலி ரலியல்லாஹு மூணு மூணா ஒருத்தர் சொல்றாரு, மறந்துருப்பாரு இன்னும் ரெண்டு விஷயத்தை. இன்னொரு அறிவிப்புல என்ன வருதுன்னு கேட்டா, அந்த பேப்பர்ல அந்த சீட்ல அந்த துண்டு அந்த தோல்ல என்ன இருந்துச்சுன்னு சொன்னா வேற சில செய்தி இருந்தது. என்ன செய்தின்னு கேட்டா, மதீனா இருக்குது. மதீனாங்கிற நகரம் வந்து புனிதமானது.
மதீனாவுக்கு புனிதம் இருக்குல்ல, அந்த ஊருக்குன்னு சில புனிதங்களை பேணணும். வெளியூர்ல செய்யக்கூடிய சில காரியங்கள் வந்து மதீனாவுக்குள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி தடை செய்யப்பட்டு ஒரு புனிதமான நகரம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. மக்காவை இப்ராஹிம் புனிதமாக்கினார், நான் மதீனாவை புனிதம் என்று அறிவிக்கிறேன் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித நகரம் அறிவிச்சாங்க. மதீனா எது? ஒரு எல்லை வேணும்ல, எது வரைக்கும் புனிதமானது? இங்க இருந்து இங்க வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் எதுன்னு வேணும்லங்க. எந்த ஊரா இருந்தாலும் ஒரு ஜீரோ பாயிண்ட் எது, அதனுடைய ஆரம்பம் என்ன, எண்டு என்னங்கிற ஒரு கணக்கு இருக்கணும். அந்த கணக்கு எது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருந்தார்கள். மதீனா புனிதமானது என்று சொன்னால் இந்த இங்க இருந்து இங்க வரைக்கும் என்று எல்லை போட்டு தந்தார்கள். அதை நான் குறிச்சு வச்சிருந்தாருன்னு காட்டுறாங்க. அதை நான் குறிச்சு வச்சிருக்கிறேன். இதாப்பா அவர் ஒரு ரகசியமா ஞானமோ அந்த கண்ணாடி போட்டு கழுவுறதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுப்பா. பொதுவான ஒரு விஷயம். மதீனாவை புனித நகரம் என்றால் அந்த புனித எவ்வளவு ஏரியா வரைக்கும் இருக்கிறது, அந்த பரப்பளவு எவ்வளவு அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எனக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதை நான் குறிச்சு வச்சிருக்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது அவர்கள் சொல்லி தந்தார்கள், அதாவது என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, இந்த இந்த மாதிரி இந்த புனிதமிக்க மதீனாவுடைய எல்லைக்குள்ள யாராவது ஒருத்தன் ஒரு புதிய ஒரு பிதத்தை உண்டாக்கினானே ஆனால், அல்லது பிதத்தை உண்டாகக்கூடியவனுக்கு அடைக்கலம் கொடுத்தானே ஆனால், அவனுக்கு மலக்குகளுடைய லானத்து, அல்லாஹ்வுடைய லானத்து, மக்களுடைய லானத்தெல்லாம் ஏற்படும் அப்படின்னு எச்சரிக்கை பண்ணாங்க. அதை குறிச்சு வச்சுக்கிறேன். மதீனா புனிதமான நகரம்ங்கிறதையும் குறிச்சு வச்சுக்கிறேன். அந்த நகரத்துக்குள்ள ஒருத்தன் போய் பிதத்தை உண்டாக்குனான்னு வைங்க, வேற ஊர்ல பிதத்தை உண்டாக்குறதை விட அந்த நகரத்துல போய்கிட்டு மார்க்கத்தில் இல்லாத ஒரு காரியத்தை ஒருத்தன் உருவாக்குனான்னு சொன்னா, அல்லது உருவாக்குறவனுக்கு அடைக்கலம் கொடுத்தான்னு சொன்னா அவனுக்கு அல்லாஹ்வுடைய லானத்து, மலக்குடைய லானத்தெல்லாம் இருக்கு என்று சொல்ல எச்சரிச்சாங்க. அதை நான் குறிச்சு வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒருத்தன் வந்து ஒரு சமுதாயத்துக்கு வந்து ஒரு ஒரு அடிமையா ஒருத்தன் இருக்கிறான். அந்த அடிமைக்கு முதலாளி ஒருத்தன் இருப்பான். அந்த முதலாளி ஒருத்தன் இவன் போய் அந்த அடிமையின் மீது ஆதிக்கம் செலுத்தினான்னு வைங்க, முதலாளி ஒருத்தன் இருக்க முதலாளி இல்லாத ஒருத்தன் போய் ஆதிக்கம் செலுத்தினான்னு சொன்னா அவன் மீது அல்லாஹ்வுடைய லானத்து இருக்கின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த ஒரு விஷயத்தை நான் குறிச்சு வச்சிருக்கிறேன். இந்த ரெண்டு விஷயம் சேர்த்து சொல்றாரு. இது எங்க இருக்குன்னா புகாரில ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது, மூவாயிரத்தி நூத்தி எண்பது, ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஏழாயிரத்தி முன்னூறு இதுல எல்லாம் இருக்கிறது. இது போக வந்து மூவாயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டுலையும் இருக்கிறது. இதுல எல்லாம் என்ன இருக்குன்னு கேட்டா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட ஸ்பெஷல் ஞானம் எதுவும் இல்லை. இது வந்து அலிட்டே கேட்கப்பட்டு இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணி விட்டாங்க. இதை கூட பார்க்காம இவங்க என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் தனியா சொல்லி கொடுத்தாங்க. அலி வந்து அவருக்கு வேண்டிய ஆள்கிட்ட சொன்னாரு, அவர் அவருக்கு வேண்டிய ஆள்கிட்ட சொன்னாரு, அவர் அவருக்கு வேண்டிய ஆள்கிட்ட சொன்னாரு. அது எங்க செய்தி இப்ப தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. அந்த செய்திட்ட வந்து நீங்க வந்து பையத்து வாங்கினீங்கன்னா அவர் உங்களுக்கு சொல்லி தந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, இப்படி ஒரு கருத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது அலி ரலியல்லாஹு அன்ஹு பேர்ல சொல்லப்படுற காரணத்தினால் அது இல்லைன்னு ஆயிடுச்சு. ரெண்டு ஞானம்லாம் கிடையாது, எல்லாத்துக்கும் பொதுவா உள்ளதுதான். அடுத்தது என்னன்னு கேட்டா அபூ ஹுரைரா சம்பந்தமா ஒண்ணு சொல்லுவாங்க, ரெண்டு ஞானம் இருக்குது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த மார்க்கம் வந்து ரெண்டு வகை தான். ஒரு வகை பொதுமக்களுக்கு உரியது, ஒரு வகை வந்து முக்கியமான பிரமுகர்களுக்கு உரியது அப்படின்னு இருக்குதுன்னு ஒரு ஆதாரம் காட்டுவாங்க. என்ன ஆதாரம் காட்டுவாங்கன்னா, அபூ ஹுரைரா சொல்லுவாங்க, புகாரியில நூத்தி இருபதாவது Hadhees ல நீங்க இதை பார்க்கலாம். என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஞானத்தை இரண்டு பைகளில் நான் பெற்றுக்கொண்டேன். ரெண்டு பை, பைக்கு உதாரணம் காட்டுறாரு. பொருள்களை வாங்குவோம்ல, அரிசி பருப்பு ரேஷன் வாங்க பை எடுத்துட்டு போவோம்ல, அந்த மாதிரி உதாரணம் காட்டி கொண்டு என்ன சொல்றாரு, ரெண்டு பை நிறைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஞானத்தை நான் வாங்கினேன், ஒரு பையை தான் அவுத்து விட்டுருக்கிறேன், இன்னொரு பையன் நான் விடல வச்சுக்கிட்டு இருக்கிறேன். யார்? அபூ ஹுரைரா சொல்றாரு, ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து ரெண்டு விதமான ஞானத்தை நான் பெற்றுக் கொண்டிருக்கிறேன், ஒரு விதமான ஞானத்தை ஒரு பையில உள்ளதான் உங்களுக்கு அவுத்து விட்டுருக்கிறேன், அதான் Hadhees நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னொரு பையில வச்சிருக்கிறேன், அதை அவுத்து விட்டேன்னு சொன்னா என் கழுத்தை அறுத்து போடுவாங்க, அதனால நான் விடாம இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. யாரு? அபூ ஹுரைரா சொல்றாரு. இது புகார்ல இருக்கு நூத்தி இருபதுல. இதை எடுத்து வச்சுக்கிறாங்க. பாத்தீங்களா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு விதமான செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அபூ ஹுரைரா ஒன்னுதான் சொல்லியிருக்கிறாரு, இன்னொன்னு மறைச்சு வச்சுக்கிட்டாரு. அப்படின்னா ரகசியமான ஒரு ஞானம் இருக்கத்தானே செய்யுது அப்படிங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரெண்டு விஷயத்தை சொன்னார்கள் என்பது வாஸ்தவம் தான். அபூ ஹுரைரா சொல்றதுனால பொய் சொல்ல மாட்டார் அபூ ஹுரைரா. ஆனால் இவர்கள் நினைக்கிற அர்த்தத்தில் உள்ள விஷயமா அது கண்டிப்பா கிடையாது. ஏன்னு கேட்டா அபூ ஹுரைரா அவர்களை என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அதே புகாரியில இது நூத்தி இருபதுல Hadhees தானே, இது நூத்தி பதினெட்டு எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, அல்லது ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது எடுத்து பாத்தீங்கன்னா, அதுல ஒரு செய்தியை சொல்றாரு மக்கள்கிட்ட. என்ன சொல்றாருன்னு கேட்டா, என்னை பற்றி மக்கள் எல்லாம் தப்பு தவறா விமர்சிக்கிறாங்க. அபூ ஹுரைரா சொல்றாரு. என்ன விமர்சிக்கிறாங்கன்னு கேட்டா, அக்சர் அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா நிறைய பாட்டு Hadhees ஐ விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு ஒரு வாட்டுக்கு. மத்த யார் அறிவிக்கிறத விட யார் கூட அறிவிக்கிறா? அபூ ஹுரைரா. மற்ற எந்த சஹாபாக்களை விடவும் அதிகமான Hadhees அறிவிக்கிற ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா அபூ ஹுரைரா தான். அப்ப அவருக்கு அந்த காலத்துல ஒரு விமர்சனம் வந்திருக்குது. என்ன விமர்சனம்? என்ன எதை பார்த்தாலும் இவர் பாட்டு அதிகமா Hadhees அறிவிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வருது. அதுக்கு விளக்கம் சொல்றாரு, நான் ஏன் நிறைய அறிவிக்கிறேன்னு கேட்டா, மற்றவங்களுக்கு எனக்கு வித்தியாசம் இருக்குது. மற்றவங்க எல்லாம் வியாபாரத்துக்கு போயிருவாங்க, மற்றவங்க எல்லாம் தொழிலுக்கு போயிருவாங்க, அவங்கவுங்க சொந்த வேலைக்கு போக எப்போ டைம் கிடைத்தால் மஸ்ஜித் நபிக்கு வந்து ரசூலுல்லாஹ் சொல்றதை கேட்பாங்க. நான் அப்படியா? நான் பள்ளியிலே கிடந்தவன். பள்ளி வேணா இவர் ஊர்வாசி இல்லாதவர், தொழில்துறை இல்லாதவர், அஸ்ஹாபு சுஃபா திண்ணை தோழருங்கிறாமல திண்ணையிலே கடந்தவர். ரசூலுல்லாஹ் போறது வாரது பேசுறது யாரை சந்திச்சாலும் அவருக்கு தெரியும், போய் நின்று கேட்டுட்டு இருப்பாரு. அப்ப அதிகமா கேட்டவர் அதிகமா அறிவிப்பாரா இல்லையா? உமர்லாம் ரசூலுல்லாஹ்வுக்கு நெருங்கிய தோழர். ஆனா ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு வந்து பாப்பாரு அவர், வாரத்துக்கு ஒரு வந்து பாப்பாரு. டெய்லி வந்து அட்டன் பண்றதோ, டெய்லி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சந்திக்கிறதோ, Hadhees ல கேட்கிறதோ அவங்களுக்கெல்லாம் சான்ஸ் கிடையாது. அபூபக்கர் கூட அந்த வாய்ப்பு கிடையாது. அவங்களும் தொழில் பண்ணுவாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க, இரவுல வந்து தொழுகை நோன்பு கத்துக்குவாங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு சந்தேகம் வந்து அல்லாஹ்வுடைய ரசூல இப்படி ஒரு மசால் இருக்கு விளக்கம் தாங்கன்னு கேட்பாங்க. இப்படி எல்லாரும் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் நான் மாத்திரம் என்ன பண்ணேன், அங்கேயே கதியாக கிடந்தேன், பள்ளிவாசல கதியாக கிடந்தேன். வேற போக்கிட எனக்கு இல்லை. அந்த ஒதுக்கீடு.